வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். போரூர் அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா கருப்பு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. உடனே சுகாதாரத்துறை அமைச்சர் இல்லை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, இதோட கஞ்சா கருப்பு நிறுத்திக்கணும், மீண்டும் மீண்டும் ஏதாவது கிளறினீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் பாதிப்பு அப்படின்னு ma subramanian அவர்கள் கருத்து தெரிவித்தார். உடனே annamalai என்ன கஞ்சா கருப்பை மிரட்ட பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, பல்வேறு மருத்துவமனைகளில் மருத்துவர்களுடைய ஷார்டேஜ் வந்து இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனையில சமீப காலமாக உயிரிழப்புகள் வந்து அதிகமாக நிகழுது அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருந்தாரு. அப்படியெல்லாம் இல்லையே, அரசு மருத்துவமனைகளில் உயிரிழப்புகள் அதிகமாக சமீப காலத்தில் நிகழுது அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொன்னதுக்கு அவர் ஆதாரத்தை வந்து கொடுக்கணும். இல்லை 1 to 1 debate நடத்த அவர் தயாரா, நான் வரேன் டிபேட் நடத்த அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து சேலஞ்ச் விட்டிருந்தாரு, சவால் விட்டிருந்தாரு. அந்த சவாலை இப்போ annamalai அக்செப்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். சவாலுக்கு ஓகே, தேதி இடத்த வந்து நீங்கள் குறிங்க, நான் வரேன், இந்த டிபேட்டுக்கு நான் வரேன், சுகாதாரத்துறை எவ்வளவு மோசமாக போயிருக்கு கடந்த சில வருடங்கள்ல அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ண தயாரு, டிபேட்ல கலந்துக்க தயாரு அப்படின்னு annamalai சேலஞ்சு அக்செப்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சேலஞ்சு அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி annamalai சில விமர்சனமும் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு திருநெல்வேலி ஜிஹெச்சில், திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் தென்காசியை சேர்ந்த ஒரு சிறுவன் வந்து இப்போ வந்து ஊசி வந்து ஒரு செவிலியர் ஊசி போட்டதுனால அந்த சிறுவன் வந்து இறந்து போனாரா இல்லையா? உடனே திருநெல்வேலி திமுகவினர் அந்த இறந்து போன சிறுவனுடைய அப்பா அம்மாவை நேரடியாக சந்தித்து பணம் கொடுத்துட்றோம், இந்த விஷயத்தை பெருசுப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா, ஆமாவா இல்லையா அப்படின்னு annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னையில கால்பந்தாட்ட வீராங்கனை பிரியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அரசு மருத்துவமனையில தவறான சிகிச்சை காரணமாக அவங்க இறந்து போனாங்களா இல்லையா? இது மாதிரி ஏகப்பட்ட உதாரணங்களை என்னால் வந்து கொடுக்க முடியும். ஸோ வாங்க டிபேட்டுக்கு நான் தயார், இடத்தையும் நேரத்தையும் நீங்கள் குறிங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. இது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அடுத்த விஷயம் என்ன சம்பவம்னா, சம்பவம் செய்த news tamil சேனல் அப்படிங்கிறது ரெண்டாவது. என்னன்னா, சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா டீன் இருக்காரு பார்த்தீங்களா, டீன் தேரணி ராஜன், அதான் அவருடைய பேரு. அவர்கிட்ட செய்தியாளர், news tamil சேனலுடைய செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்னன்னா, எப்பெல்லாம் சுகாதாரத்துறை அமைச்சர் ma subramanian அவர்கள் மருத்துவமனைக்கு வராரோ, விசிட் பண்றாரோ, அப்ப மட்டும்தான் மருத்துவமனை வந்து தூய்மையா இருக்கு, சுகாதாரமாக இருக்கு, மற்ற நேரத்துல எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, கிளீனே இல்லை. இதுக்கு 365 நாளும் சுகாதாரத்துறை அமைச்சர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துகிட்டே இருக்கவா முடியும்? அவர் வரும்போது மட்டும்தான் கிளீனா இருக்கு ஹாஸ்பிட்டல், மீதி நேரம்லாம் ரொம்ப அசுத்தமாக இருக்கு அப்படின்னு அந்த news tamil சேனலுடைய செய்தியாளர் வந்து சொல்லியிருக்காரு. உடனே மருத்துவமனையுடைய டீன் இருக்காரு பார்த்தீங்களா, எங்க அசுத்தமாக இருக்கு வாங்க காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி கேட்ட பத்திரிகையாளர் கூட்டிட்டு எங்க பாருங்க காட்டுங்க, இங்க அசுத்தமா இருக்கா, இங்க அசுத்தமா இருக்கா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையோட கூட்டிட்டு போயிருக்காரு.
உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு கழிவறைக்கு வந்து போயிருக்காங்க. அந்த கழிவறையுடைய லட்சணத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப தூய்மை இல்லாமல் இருக்குது, ரொம்ப பாடாவதியாக ரொம்ப கேவலமாக இருந்திருக்கு. உடனே அந்த news tamil பத்திரிகையாளரோட வந்த ஒளிப்பதிவாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா அதெல்லாம் வந்து வீடியோ பிடிச்சிருக்காரு, ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. உடனே டீன் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த கேமராவை தட்டி விட்டுருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. news tamil சேனல் இந்த செய்தியை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த விவாதத்துக்கு நான் தயார். அப்படியே நான் விவாதத்துக்கு வரும்போது கால்பந்தாட்ட வீராங்கனை பிரியா இறந்து போனாங்களே, அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸையும் நான் கூட்டிகிட்டு வரேன். இப்போ வந்து திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் தென்காசியை சேர்ந்த சிறுவன் வந்து இறந்து போனார் பார்த்தீங்களா, அவங்களுடைய அப்பா அம்மாவை நான் கூட்டிகிட்டு வரேன். வச்சுக்கலாம் டிபேட் ஷோ, ஒரு வட்ட மேஜை மாதிரி வச்சு நம்ம டிபேட் ஷோவை நடத்தலாம் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு annamalai கேள்வி எழுப்ப பெரிய பரபரப்பு உருவாயிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.